ஃப்ரெண்ட்ஸ், பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சமைச்ச பாத்திரத்தில் விபூதி வச்சு பட்டை மாதிரி சிவனுக்கு போடுற மாதிரி பட்டை மாதிரி போட்டுட்டு சாப் எடுத்து அப்புறமா சாப்பிட்றது தான் நல்லதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து நாம் உணவுக்கு செய்கிற மரியாதை. எப்பவும் சிலவங்க சமைக்கிறப்பவே அந்த பட்டை மாதிரி போட்டுட்டு சமைப்பாங்க, அல்லது சிலவங்க இறக்கி வச்சுட்டு அந்த மாதிரி செய்வாங்க. இது இப்படி செய்கிறது வந்து நாம் சாப்பாட்டுக்கு செய்கிற மரியாதைன்னு சொல்லி சொல்லுவாங்க. கொஞ்சமாக விபூதி எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக கலந்துட்டோன்னா அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகும். அதை தண்ணி விட்டு லைட்டாக கலந்துட்டு அது பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு மூணு விரலில் மட்டும் தொட்டுட்டு அந்த சாதம் வச்சுருக்கிற பாத்திரத்தில் நாம் பட்டை மாதிரி போடணும். இந்த மாதிரி பட்டை மாதிரி போடணும். அது வந்து நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனால் வீட்டில் எப்போவுமே அன்னம் குறையாமல் இருக்கும். முன்னாடிலாம் பெரியவங்க இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. நாமளும் அதை இப்போது தொடர்ந்து செய்கிறது ரொம்ப நல்லது, சிறப்பான.